நடிகர் சண்முக பாண்டியன் நடிப்பில் படைத்தலைவன் திரைப்படம் மிக அருமையாக ஒரு திரைப்படமாக வெற்றி நடை போட்டு கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இரண்டாவது வாரம் சண்டே இன்னைக்கு. இந்த சண்டே நேரத்தில் பார்த்தீங்கன்னா நாலு ஷோலாம் ஓட்டுறாங்க கிராமப்புறங்களில் மிக அருமையாக. சென்னையில் பார்த்தீங்கன்னா குறிப்பாக ஒரு பத்து திரையரங்கில் மிக ஓடுது. இந்த திரைப்படத்தோட வசூலை பார்த்தீங்கன்னா பின்னி எடுத்துருச்சு. இப்போ வந்த திரைப்படங்களோட நின்று ஜெயிக்குது. கேப்டனோட திரைப்படங்கள் எப்படி ஒரு படத்தோட நின்று போராடுமோ அந்த அளவுக்கு இருக்குது. இந்த திரைப்படத்தில் சண்முக பாண்டியன் அவரோட நடிப்பு கேப்டனோட நடிப்பை மாதிரி மிக அருமையாக பட்டி தொட்டியெல்லாம் கொண்டு சேர்த்துருக்கிறாரு. ஏன் அந்த படம் ரிலீஸ் ஆகும்போது பார்த்தீங்கன்னா அந்த படத்துக்கு நல்ல ஒரு வரவேற்பு கிடச்சிதுங்க. பட்டி தொட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா கேக்கு கொடுத்து சாக்லேட்டு அப்படி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துலும் மேலதாளமாக திரையரங்கில் மேலதாளமாக எப்படி கேப்டனுக்கு ஒரு கொண்டாட்டம் இருக்குமோ அந்த மாதிரி ஒரு கொண்டாட்டமாக தான் இந்த திரைப்படத்திற்கு நல்ல ஒரு வரவேற்பு இருந்தது. வரவேற்புங்கிறத விட மிகப்பெரிய ஒரு கொண்டாட்டம் தான். ஏன்னா இவ்வளோ நாளுக்கு பிற கேப்டன் மறைவுக்கு பிற ஒரு திரைப்படம் வருவது என்பது அது சண்முக பாண்டியன் அவரோட திரைப்படம் தான். கேப்டன் கூட இருந்திருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா பெட்டராக இருந்திருக்கும். ஆனால் இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த மொதல் நாள்லேயே பார்த்தீங்கன்னா வசூல் நல்லா ஒரு பின்னி எடுத்துருச்சு. சனி ஞாயிறில் சூறக்காற்று போல் மிக அருமையாக வசூலை கொடுத்துருக்கு. இப்போ பத்தாவது நாள் மிக அருமையாக இன்று பத்தாவது நாள் சக்கப்போடு போட்டுக்கிட்டு இருக்கு திரைப்படங்களை. இப்போ வந்த புதிய திரைப்படங்களோட பார்த்தீங்கன்னா அந்த திரைப்படத்தில் கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அவங்களாம் பெரிய பெரிய ஹீரோ. அப்போது நாற்பது முப்பதாவது படம் நடிக்கும் போது பார்த்தீங்கன்னா அவங்களோட படத்துக்கு கொஞ்சம் மார்க்கெட்டுகள் அதிகமாக தான் இருக்கும், பட்ஜெட்டுகளும் அதிகமாக இருக்கும். ஆனால் இருந்தாலும் அந்த படத்தோட போட்டி போடுவது என்பது இந்த திரைப்படம் மிக அருமையாக போட்டி போட்டு வெற்றி நடை போட்டுக்கிட்டு இருக்கிறாரு சண்முக பாண்டியன். இந்த திரைப்படத்தை பார்க்கும்போது எல்லாருக்குமே நல்ல ஒரு கருத்து கூறுறாங்க. சண்முக பாண்டியன் அவரோட நடிப்பு மிக அருமையாக இருக்குது. குடும்பத்தோடு நாங்களாம் ஒரு நாலு முறை அஞ்சு முறை போய் பார்த்துட்டோம் அந்த திரைப்படத்தை. இப்போ குறிப்பாக இங்கே உள்ள பாதி இடங்களை எடுத்துட்டாங்க. அந்த மாவட்டத்திலிருந்து கொஞ்சம் வெளியில் போய் தான் அந்த திரைப்படத்தை பார்க்க வேண்டியிருக்கு. இந்த திரைப்படம் குறிப்பாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இப்போ ஒரு நூறு திரையரங்குக்கு மேலே தமிழகத்தில் இந்த திரைப்படம் ஓடுது. அது என்னென்ன திரையரங்குன்றது கூட நேற்று வெளியிட்டேன். குறிப்பாக இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே நாகர்கோவில், மதுரை, மதுரையிலலாம் அந்த திரைப்படம் இந்த வாரம் இந்த மாதம் முடிகிற வரைக்கும் அந்த திரைப்படம் அங்கே தாங்க ஓடிக்கிட்டு இருக்கும். அதுக்கு அடுத்து திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே அங்கேருந்து வேறு இதுக்கு மாற்றி கொடுப்பாங்க, அவங்க அந்த திரைப்படத்தை வெளியிடுவாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு ஊர்களையும் ஒவ்வொரு கிராமங்கள்லையும் இந்த திரைப்படங்கள் அந்தந்த திரையரங்குகளை பார்த்தீங்கன்னா வெளியிடுவாங்க. பொதுவாக பெரிய மஹால் அந்த மாதிரி இருக்க இடத்துலலாம் அந்த திரைப்படங்கள் வெளியிட்டாங்க. இந்த திரைப்படம் வெளியிடுற நாள் பார்த்தீங்கன்னா ஆண்கள் பெண்கள் என கிராமப்புற ரசிகர்கள் தான் அதிகமாக இந்த திரைப்படத்தை அதிகமாக கொண்டாடினாங்க. சிட்டிலையும் பார்த்தீங்கன்னா மிக அருமையாக கொண்டாடினாங்க. சிட்டியில் அதிக தேட்டரில் இந்த திரைப்படங்கள் விட்டுருக்கிறாங்க. குடும்ப குடும்பமாக குடும்ப குடும்பமாக ரசிகர்கள் போய் இந்த திரைப்படத்தை பார்த்து மிக பிரமாதமான ஒரு வெற்றி படைப்புகளை கொடுத்துருக்குறாங்க. படத்தில் பொறுத்த வரைக்குமே எந்த ஒரு சீனுமே கிடையாதனால தான் அந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் அந்த கேப்டன் எப்படி ஒவ்வொரு படத்தையும் தேர்ந்தெடுத்து நடிப்பாரோ அந்த அளவுக்கு இந்த திரைப்படத்தை தேர்ந்தெடுத்து சண்முக பாண்டியன் நடிச்சிருக்கிறாரு. அதுவே அவரோட படத்தோட வெற்றி. இதை பொறுத்த வரைக்கும் இளையராஜா அவர்களை சொல்ல வேண்டாம். அன்பு அவரோட மூணாவது திரைப்படம், யாமினி சங்கர் ஹீரோயினு மற்றும் பார்த்தீங்கன்னா அருள்தாஸ் வில்லனாக கேப்டனோட பல படங்கள் நடிச்சிருக்கிறாங்க.
இருந்தாலும் அவரோட பிள்ளைகளோட நடிக்கும்போது மிக அருமையாக இந்த திரைப்படம் நல்ல ஒரு களத்தில் நின்று விளையாடுது பாருங்க. வசூல் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ கம்பேர் பண்ணி மற்ற திரைப்படங்களோட கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா படைத்தலைவன் திரைப்படத்தை ஒப்பிட்டு பார்க்குறாங்க. குபேரன், டிஎன் இந்த மாதிரி திரைப்படங்கள் நிறைய வந்திருக்கு, காமெடி படங்கள்லாம் வந்திருக்கு. அந்த திரைப்படங்கள் வந்திருந்தாலும் அந்த திரைப்படத்தோட வசூலில் மிக அருமையாக இருக்கிறது. அது மாதிரி கமலஹாசன் அவர் நடிப்பில் வந்து தக் லைஃப் திரைப்படத்தோட வசூலை பார்த்தீங்கன்னா படைத்தலைவன் திரைப்படம் அடித்து முன்னுக்கு வந்துருச்சு. அதுக்கு அதை விட ரெண்டு கோடி எக்ஸ்ட்ரா சம்பாதிச்சுது. அந்த தக் லைஃப் திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே அந்த அளவுக்கு வரல. அந்த அளவுக்கு கேப்டன் விஜயகாந்தும் கமல் திரைப்படங்கள் நிறைய மோதி இருக்கு. அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அதுக்குல இருந்து ஒரு வாரம் பின் வந்து வசூல் கொடுத்த ஒரு திரைப்படமாக படைத்தலைவன் திரைப்படம் நின்று அமைஞ்சிருக்கு. அதுதான் ரசிகர்களுக்கு இன்றும் கொண்டாடுகிறாங்க. இப்பவும் பாருங்க, இப்போ சென்னையில பழைய இடத்துல பார்த்தீங்கன்னா படைத்தலைவன் எதிர்பார்த்து எல்லாருமே வராங்க. சண்டே மற்றும் மற்ற நாளில் வராங்க. இன்னைக்கு சண்டேங்கும் போது பார்த்தீங்கன்னா நாலு ஷோ கூட ஓட்டலாம் தாராளமாக. ரசிகர்கள் நிறைய உட்காந்து குடும்பத்தோட தன்னோட பிள்ளைகளோட உட்காந்து பார்ப்பாங்க. அது பொதுவாக அனிமல் என்கும்போது விலங்குகளை பற்றி வளர்க்குறவங்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அன்பாக பார்க்கக்கூடியவர். இவருக்கும் அதே கட்டவுட்டு பேனர்களை தவிர்க்க முடியாத அளவுக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க. அதுதான் அந்த படத்தில் நிற்கிறாரு. இவரோட படத்தை பொறுத்த வரைக்குமே இன்னும் சினிமா மார்க்கெட்டில் மிகப்பெரிய ஒரு உச்சத்துக்கு போகும் பெரிய ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக வருகிறார். இவர் ஆக்ஷன் இதில் பொதுவாக பத்தாதுன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. ஆனால் கரெக்டான ஆக்ஷனை அந்த மூமெண்ட்டை பண்ணியிருக்கிறாரு. இனி போக போக அடுத்த திரைப்படம் வரும்போது பாருங்கள், அதில் ஒரு ஆக்ஷன் பயங்கரமாக இருக்கும். அதை விட பெட்டராக இன்னொரு திரைப்படத்தில் ஆக்ஷன் மிக அருமையாக கொடுப்பாரு. கேப்டனோட முழு இடத்துல இவர் நிற்பார். இவர் அந்த ஃபைட் சீனில் நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அப்படி திரும்பி நிற்கும் போது பார்த்தீங்கன்னா கேப்டன் பரதன் படத்தில் அந்த பல்ல கடிச்சிட்டு நிற்கிற சீன் அப்படியே நமக்கு கண்ணில் வந்து நிற்கும். நீங்கள் நல்லா ரசித்து கேப்டனோட ரசிகராக இருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குறிப்பாக அந்த படத்தோட ரசித்து படைத்தலைவனோட ஃபைட்டும் கம்பேர் பண்ணும்போது அப்படியே வந்து நிற்கும். அந்த அளவுக்கு துல்லியமாக கேப்டனோட உருவத்தோட இதில் இருக்கிறாரு. கேப்டனோட நல்ல ஹைட் ஆனால் இருந்தாலும் இவர் ஃபைட் பண்ண சீனாக இருக்கட்டும், மற்றபடி படத்தோட ஒரு வசனமாக இருக்கட்டும், வசனத்துக்கு இன்னும் கொஞ்சம் எஃபெக்ட் போட்டு வாய்ஸ் போட்டு பேசியிருக்கணும். இருந்தாலும் பாராட்டக்கூடிய விஷயமாக நடிச்சிருக்கிறாங்க. கஸ்தூரி ராஜா அவர்கள் நடிப்பு தென் மாவட்டங்களில் எப்படி அவர் பேசி நடிப்பாங்களோ அந்த மாதிரி தெல்ல தெளிவாக தன்னோட வாசத்துக்கு பேசியிருக்கிறாரு. கஸ்தூரி ராஜாவுக்கு பெரிய ஒரு பாராட்டி. ஆனா கேப்டனோட வீரவளைஞ்ச மண்ணு திரைப்படங்கள்லாம் எடுத்திருக்கிறாரு. அந்த அளவுக்கு படைத்தலைவன் திரைப்படம் இன்னும் நின்று நின்று இப்போ எல்லா திரைப்படங்களோட போட்டி போட்டுது. இந்த திரைப்படம் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த ஐம்பது நாள் கடக்கும் போது இதோட வசூலை பொறுத்த வரைக்குமே மிக அருமையாக ஒரு முப்பது நாற்பது கோடி கிட்ட அந்த திரைப்படங்கள் கொண்டு வந்துடும். ஆனால் வசூல் அவ்வளோ கிடைச்சிருச்சுன்னா சினிமா மார்க்கெட்டில் நமது சண்முக பாண்டியன் அவர்களுக்கு அடுத்தடுத்த திரைப்படங்கள் கண்டினியூவாக டைரக்டர் வந்துக்கிட்டே இருப்பாங்க. இப்பவும் அடுத்த புதிய படத்துக்கு தயாராகிட்டாரு. இருந்தாலும் படைத்தலைவன் திரைப்படத்தை பிரமாதமாக ஒரு வெற்றியாக வெற்றி விழாவாக கொண்டாட வேண்டும். அந்த திரைப்படம் அவ்வளோ அளவுக்கு பாக்ஸ் ஆஃபீஸில் தெரியும் வசூலையும் நின்று ஜெயிக்கிறாங்க பாருங்க. அதுதான் படைத்தலைவனோட வசூலை நிற்கிது. ஏன்னா அவருக்கு பேர் சொல்லும் அளவுக்கு மிக பிரமாதமாக நடிப்பு. அதுவும் அந்த ஃபைட்டை பொறுத்த வரைக்குமே கிட்டத்தட்ட பத்து நாள் எடுத்திருக்கிறாங்க. ஒவ்வொரு ஃபைட்டும் பத்து நாள் பத்து நாளும் போது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் அந்த ஃபைட்லாம் எடுத்திருக்கிறாங்க. அந்த அளவுக்கு அந்த ஃபைட்டு கஷ்டப்பட்டு ரிஸ்க் எடுத்து எடுத்திருக்கிறாரு. அந்த கேமரா முன்னாடி நிற்கட்டும், அந்த மானிட்டர் முன்னாடி நிற்கட்டும், அந்த டப்பிங் வேலையாக இருக்கட்டும், மிக அருமையாக பண்ணி இந்த திரைப்படம் இப்போ பார்த்தீங்கன்னா மற்ற திரைப்படங்களோட மோதி இந்த திரைப்படம் பாக்ஸ் ஆஃப் வசூலில் இவ்வளோ பெரிய ஒரு உச்சத்தில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வரவேற்பாக இருக்கிறது. இன்னும் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் தினம் எங்கெங்கே ஒரு திரையரங்கில் ஓடுகிறது, எந்தெந்த இடத்துல எவ்வளோ நாள் போடுறாங்க, எந்த சோலாம் பற்றி உங்களுக்கு தெளிவாக தினமும் ஒரு அப்டேட் கொடுத்துட்டே இருக்கிறேன். ஆனால் படைத்தலைவன் பாக்ஸ் ஆஃபீஸில் பொறுத்த வரைக்குமே மிகப்பெரிய ஒரு வசூலை கொடுத்துடுச்சு. பத்து கோடியை தாண்டிடுச்சு. சரியா சரி அப்டேட் தெரியாமல், திரையரங்கு அப்டேட் தெரியாமல் நிறைய பேர் கொடுக்குறாங்க. எட்டு கோடி தாண்டி இருக்கு, ஒம்பது கோடி, ஓகே சூப்பர். அதுவும் மிகப்பெரிய ஒரு பாராட்டக்கூடிய விஷயம் தான். ஏன்னா படைத்தலைவனை பற்றி தினம் தினம் ஒரு ஒருத்தர் பேசும்போது நமக்கும் மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் தான். ஏன்னா கேப்டனுக்கு அடுத்து அடுத்து சண்முக பாண்டியன் அவர்களை மிகப்பெரிய ஒரு உச்சத்துக்கு கொண்டு போவது இந்த ஊடகமும் இந்த யூடியூப் சேனலும் மீடியாக்களும் தான் மிக அருமையாக கொண்டு போக வேண்டும். அந்த அளவுக்கு பிரமாதமான ஒரு படைப்புகளை கொடுத்திருக்கிறாரு படைத்தலைவன். இன்று வசூலிலும் சரி ரசிகர்களிடம் நின்று மோதி கொண்டிருக்கிறார் மற்ற திரைப்படங்களோட. இப்போ தனுஷ்லாம் எவ்வளோ பெரிய நடிகர், அவர் திரைப்படங்களோட நமது படைத்தலைவன் திரைப்படம் குபேரன் திரைப்படத்தோட மோதும் போது சந்தோஷம். ஆனால் வசூல் அது முன்ன பின்ன இருந்தாலும் அந்த படத்தோட மோதி இன்னும் திரையரங்குகளை ஹவுஸ்ஃபுல்லாக இருக்கும்போது தான் மிகப்பெரிய ஒரு சந்தோஷமா இருக்குது. இந்த படைத்தலைவன் திரைப்படம் இன்னும் கிட்டத்தட்ட நூறு நாள் இந்த திரைப்படம் ஓடி நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கும், வசூலை மிக பிரமாதமாக கொடுக்கும். ரசிகர்கள் இன்றும் நிற்காம ஒவ்வொரு திரையரங்குகளும் பார்க்கும்போது மிக சந்தோஷமா இருக்கு. ஒரு இடத்துல ரெண்டு ஷோ ஓட்டுதாங்க, ஒரு இடத்துல ஒரு ஷோ ஓட்டுதாங்க. சென்னையில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ரெண்டு ஷோ மூணு ஷோ ஓட்டுறாங்க, ஒரு ஷோ ஓடுது. மதுரையில் குறிப்பாக நாலு ஷோ இரவு காட்சி எப்பவுமே இருக்கும். அது மாதிரி நாகர்கோவிலையும் அந்த திரைப்படம் வெளியிட்டிருக்கிறாங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியில் நம்ம தேட்டரில் மிக அருமையாக இந்த திரைப்படம் ஓடிக்கிட்டு இருக்கு. திருநெல்வேலி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா அருணகிரி தேட்டரில், அருணகிரியில் பார்த்தீங்கன்னா அந்த திரைப்படம் நல்லா மிக அருமையாக வெற்றி நடை போடுகிறது. ரசிகர்கள் மிக எதிர்பார்த்த அளவுக்கு வசூலை சக்கப்போடு போட்டு கொண்டிருக்கிறது நமது படைத்தலைவன். மக்கள் மத்தியிலும் ரசிகர் மத்தியிலும் நல்ல ஒரு எதிர்பார்ப்பு கிடைத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நின்று ஜெயிக்கிறாரு சண்முக பாண்டியன். மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.